எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
எர்கனாமிக்ஸ்னா என்னன்னா வேலை பழுசார் உடம்பு வாகு மாற்றம். ஆக்சுவலா உட்காந்து ஒரே நேரத்துல ஒரே பொசிஷன்ல வேலை செய்யறது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ரெஸ் வரும் யூஸ்வலா. ஸோ அந்த ஜாயிண்ட் பொசிஷனை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணி வேலை செய்யறது ரொம்ப முக்கியமா அமைஞ்சிருது. ஸோ இது பேர் தான் எர்கனாமிக்ஸ், அதாவது ரெப்படேட்டிவ் ஸ்ட்ரெஸ் சொல்றது. இப்போ கேமரா பிடிச்சிருக்கீங்கல்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பிடிக்கும் போது கையில ஒரு வலுசார் வீக்னஸ் வருது இல்லையா, அது சிஸ்டம்ல உட்காந்து வேலை செய்யும் போது, நின்றுட்டு வேலை செய்யும் போது வர்றது இயல்பு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல உடல் வாக மெயின்டைன் பண்றது பேர் தான் எர்கனாமிக்ஸ்ன்னு சொல்றது யூஸ்வலா. இப்போ கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஒர்க் பண்றாங்கல்ல, கண்டினியூஸா அடிச்சுட்டே இருக்கும் போது பொசிஷனிங் மாறிக்கிட்டே இருக்கிறதுக்காக தான் சேரை அதுக்கு தகுந்தாற் போல டிசைன் பண்றாங்க. இப்போ அவ்வளோதான் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, 20 நிமிஷம் உட்காந்துட்டோம், அதுக்கப்புறம் பொசிஷன் மாத்தி வேலை செய்யறது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு நின்றுட்டு வேலை செய்யணும்னா டேபிளும் அதுக்கு தகுந்தாற் போல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எர்கனாமிக்கா டிசைன் பண்றது தான் இவங்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு சயின்டிஃபிக்கா டிசைன் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் தான் இங்க இருக்குது. யா சார்.
சார், இந்த கம்பெனி ஸ்லீப் கம்பெனி என்று பொருத்தமாக பெயர் வைத்துள்ளார்கள். எனது டே டு டே ப்ராக்டிஸில் தினமும் ஒரு 10ல் 3 பேராவது எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு என்கிட்ட தூக்க மாத்திரை கேட்பாங்க. இப்போ ஆனந்தமான வாழ்வுன்னா என்ன? ஒரு அமைதியான மனதும் ஆழ்ந்த சுகமான நித்திரை என்ற தூக்கமும் தான் ஒரு ஆனந்தமான வாழ்வுக்கு அடிப்படை. அந்த சுகமான தூக்கம் வருவதற்கு இவர்கள் சயின்டிஃபிக்காக டிசைன் பண்ணி அந்த கிரிட், அந்த ஸ்மார்ட் கிரிட் என்ற டெக்னாலஜி இதில் பூத்திருக்காங்க. நான் இது வரைக்கும் ஸ்மார்ட் கிரிட்டை வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ஸோ how it ஒர்க்ஸ்ன்னு. ஸோ இந்த ஸ்மார்ட் கிரிட் மெத்தடில் அவங்க பாடி கான்டூருக்கு தகுந்தபடி எங்கே அழுத்தம் வேணுமோ, எங்கே ரிஜிட்டாக இருக்கணுமோ அந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து அந்த மிதமான அந்த மெத்தண்ட இது தேவையான இடங்களுக்கு அந்த டெக்னாலஜி கொடுப்பதனால் சுகமான ஒரு தூக்கம் வருகிறது. நான் சிறிது நேரம் படுத்து பார்த்தேன். அதில் நான் நேரடியாக அதை உணர்ந்தேன். இனிமேல் என்னிடம் வருகின்ற நோயாளிகள் தூக்க மாத்திரை கேட்டால் அவர்களுக்கு நான் தூக்க மாத்திரை எழுதப் போவதில்லை. ஸ்லீப் கம்பெனிக்கு போய் இந்த மெத்தைகளை வாங்குங்கள், இந்த தலையணையை வாங்குங்கள் என்று நான் இன்று முதல் எழுதலாம் என்று முடிவு எடுத்துள்ளேன். நீங்களும் இதை நேரடியாக உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி அதை இந்த டெக்னாலஜியை பற்றி சொல்லி நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் எல்லோரும் நித்திரை ஆழ்ந்த சுகமான நித்திரை தூங்கி ஆனந்தமான வாழ்வு வாழ வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.